ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு vlog உங்களுக்காக. 2-3 மாதத்துக்கு முன்னாடி என் பொண்ணுக்கு ஒரு சைக்கிள் இருந்துச்சு. அந்த சைக்கிளை கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் அதை அமுக்காத தங்கம். என் பொண்ணு அந்த சைக்கிள் உள்ள அந்த பிபி இருக்குல்ல, அதை அமுக்கிட்டு இருக்கேன். நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை அமுக்கிறா பாருங்க. இதை அமுக்கி என்னை டிஸ்டர்ப் பண்ணுறான். என் பொண்ணோட சைக்கிள் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே நான் ஒரு இடத்துல வந்து விட்டுருச்சு. அந்த விட்ட பகுதியை நான் உங்களுக்கு காட்டுறேன். செமையான வண்டி, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்பெஷலி வந்து இந்த கலர் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. வண்டி கீழே விழுந்த உடனே இந்த பார்த்தீங்களா லெஃப்ட் சைடு அந்த brake பார்த்தீங்களா, brake பகுதி கட் ஆகிடுச்சு பாருங்க. நல்லா பாருங்க, கட் ஆகிடுச்சு. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் இதை ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிடலாம் அப்படின்ட்டு, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி முடியலை. ஸோ ஒட்டிட்டு இந்த பார்த்தீங்களா அந்த ரப்பர் பேண்டு, இந்த ரப்பர் பேண்டை வச்சு லாக் பண்ணலாம்னு நினச்சேன், அதுவும் முடியலை. அருமையான சைக்கிள் என் பொண்ணோடது. அமுக்காட ராஜாத்தி, இதுதான் ஹைலைட்டு. சரி, போதும் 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 போதும். இந்த சைக்கிளை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி இந்த சைக்கிளை வாங்கினோம். அப்போ வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4000 ரூபா கொடுத்து இந்த சைக்கிளை வாங்கணும். இந்த சைக்கிளோட வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 கலர், ஒன்று பிங்க்கு, ப்ளூ, க்ரீன், இந்த மாதிரி 3 கலர் இருந்துச்சு. அதில் என் பொண்ணுக்கு வந்து பிங்க் கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கொண்டு வந்தாச்சு. 2-3 மாதம் நல்ல விதமாக ஓட்டியாச்சு. ஓட்டினதுக்கப்புறம் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக்கை வந்து ரொம்ப யூஸ் பண்ணிருக்காங்க. இது எதுக்குன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த பகுதியில் பிரத்யேகமாக நான் உங்களுக்கு காட்டுறேன் ஒரு அந்த பகுதியை. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க பிளாஸ்டிக். சப்போஸ் வண்டி கீழே விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து கட் ஆயிரும். பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மெட்டலில் வரும். இந்த ஹேண்டு இதெல்லாம் அந்த brake லிவர்லாம் வந்து மெட்டலில் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் வருது. இதுவும் பிளாஸ்டிக் தான். பெரிய பொண்ணோட சைக்கிளை பாருங்களேன், இது வந்து மெட்டலில் இருக்குது, brake பிடிக்கிறது. ஸோ இந்த பகுதி மட்டும் உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு இந்த வண்டி கீழே விழுந்துச்சுன்னா இது சேஃப். ஏன்னா இந்த brake பிடிக்கிற பகுதி பார்த்தீங்களா மெட்டலில் இருக்குது. அதே மாதிரி இந்த சைக்கிளில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைட் வெயிட்டான ஐட்டம்ஸ். இது பிளாஸ்டிக்கு, இது கீழே விழுந்தா ப்ரோக் ஆகிடும். அதே மாதிரி சைடில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க, சும்மா அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி வந்து இந்த மாதிரி அட்ராக்டிவாக கொடுக்கும்போது பார்க்குறவங்களுக்கு அப்படியே எடுக்க தோணும், சரிங்களா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த செயின் கவர் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டுங்க, ஒன்றுமே இல்லை, சும்மா பேருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட பிராண்ட் என்னென்னா ஹீரோ ஸ்பீடோ, அதான் இந்த வண்டியோட பேர். இந்த பார்த்தீங்களா மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ஸ்பீடோ. இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வீட்டிலேருந்து என் கடைக்கு சைக்கிளில் தான் வருவாள். அப்போ சைக்கிளில் வரும்போது மதரசாக்கு வருவாள். அப்போ சைக்கிளை வந்து என்ன பண்ணுவான்னா என் கடையில் சைடில் விட்டுட்டு போயிடுவாள். அப்போ டெய்லி என் கடைக்கு வர்றவங்க ரைட் சைடில் என் சைக்கிளை பார்த்துட்டு, அதாவது என் பொண்ணோட சைக்கிளை பார்த்துட்டு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் அதிகமாக கேட்பாங்க. ஒன்று, இந்த சைக்கிள் நல்லா இருக்கு, இது எவ்வளவு? அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, இந்த சைக்கிளை நீங்கள் விற்காவா போகிறீங்க, விற்கிறதுக்காக வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதிகமாக நான் கேட்டது என்னென்னா, இந்த சைக்கிளை விற்கிறதுக்காக வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயங்கள் நான் அதிகமாக கேட்டது. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என் பொண்ணு சைக்கிளில் ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கும் போது கூட நிறைய பேர் அப்பா இந்த சைக்கிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை மாதிரி எனக்கு சைக்கிள் வாங்கித்தாங்க அப்படின்னு எடுத்துக்காட்டாக என் பொண்ணு சைக்கிளை சொல்லியிருக்காங்க. ஸோ அற்புதமான selection, pink colour favourite colour என் பொண்ணுக்கு. நல்லா இருக்கு வண்டி. ஸோ பட் இதில் வந்து நிறைய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த லைட் வெயிட் பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுத்து மார்க்கெட்டில் சைக்கிள் இறக்கியிருக்காங்க. எங்கே சைக்கிள் வாங்கணும் அங்கே போயிட்டு இதை காமிச்சு இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, இதை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கணும். ஸோ அதுக்குண்டான பார்ட்ஸ் இருந்துச்சுன்னா சைக்கிளை கொண்டு போய் காமிச்சு மாற்றணும். முடியாதுன்ட்டாங்கன்னா அவ்வளோதான், ஏதாவது ரப்பர் பேண்டோ ஏதோ வச்சு கெட்டி ஸோ அந்த பிரேக்கை பிடிக்காம ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிட்டு வண்டியை ஓட்ட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. என்ன செய்ய? டே 2 சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். என் பொண்ணு சைக்கிளை கடையில் வச்சுட்டு மதரசாக்கு போயிருக்கா. ஸோ போயிட்டு வரதுக்குள்ளே இன் பிட்வீனில் சைக்கிளை ரெடி பண்ணி அந்த இடத்துல வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ என்னோட ஒய்ஃபை கடையில் வச்சுட்டு சைக்கிளை எடுத்துகிட்டு போய் சைக்கிள் கடையில் சரி பண்ணி வச்சிருக்கேன். நேற்றே விசாரிச்சுட்டேன், மாற்றிடலாம் அப்படின்ட்டாங்க. ப்ரைஸ் வந்து ஒரு ப்ரைஸ் சொன்னாங்க, 100 ரூபா கிட்ட சொன்னாங்க. ஸோ வண்டியை காமிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆக்சுவல் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
தேவையான சொல்லு.
சரி, இதுக்கு லைட்லாம் ஃபிட் பண்ணலாமாண்ணா? சைக்கிள் உடஞ்சிடும்ண்ணா?
உடச்சிரும். சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளைங்களாம் இந்த மாதிரி பண்ணி தான் வச்சுருப்பாங்க.
ஆ, ஆனால் எல்லாமே உங்களுக்கு பிளாஸ்டிக்னால அப்போ தான் விலை கம்மியில் கொடுக்க முடியும் வண்டி.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லிவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலில் வரும் உங்களுக்கு.
அந்த கம்பெனிக்காரன் மெட்டல் வராமா.
வலைக்கம் சொல்லுங்கள்.
ஃபைனலி வண்டியை ரிப்பேர் பண்ணியாச்சு. வண்டியை இறக்கணும். நல்லா கயிறை போட்டு கெட்டியிருக்கேன். வண்டி ரைட் பண்ணும்போது சைக்கிள் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2 கயிறு போட்டு கட்டியிருக்கேன். என் பொண்ணு வேற பார்த்துக்கிட்டு இருக்கா. ரீமாஸ் வண்டியை சரி பண்ணியாச்சு. அடுத்து உனக்கு தான் இந்த வண்டி தான், சரியா? அந்த குட்டி வண்டிக்கு அப்புறம் இந்த வண்டி உனக்கு தான். ரினாஸுக்கு பெரிய வண்டி வாங்கி கொடுத்தோம். சரி, ஏன் சீக்கிரமா வந்த? உனக்கு வேண்டிய அத்தா எலுமிச்சம்பழம் ரூ அப்சா ஐஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன். உட்காந்து குடி, உட்காந்து குடி.
சலம்பாதீங்க தான்.
உண்மையிலடா தங்கம்,
சலம்பி சலம்பி சலம்பிக்கிட்டே இருக்க போகுது.
நான் சலம்பெல்லாம் செய்யலையா, ஸ்பெஷலெல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன் உனக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் உனக்கு காத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஸ்பெஷல்னு சொல்லு, கண்டுபிடி பார்ப்போம். உன் சைக்கிள் கிட்ட போ, போ பார்ப்போம்.
பொட்டி பொட்டி இருப்பீங்க.
மூடு முதல்ல அது மூடு, முதல்ல அது மூடு, நல்லா மூடு, மூடு பாரு. ஸ்பெஷலாக என்ன இருக்கும் பாரு. ஸ்பெஷலாக என்னது?
எதுக்கு மாட்டினீங்க?
ஆ,
எதுக்கு பிளாக் கலர் எதுக்கு மாட்டினீங்க?
பக்கத்துல பாரு, பாரு பாருண்ண,
பார்த்துட்டு பிளாக் கலர் மாட்டினீங்க.
பக்கத்துல பாரு, எப்படி இருக்குன்னு பாரு.
உங்க கேவலமாக்கிட்டீங்க.
கேவலமெல்லாம் இல்லை தங்கம். கடையில் போனேன், அதே கலரில் கிடைக்காது அப்படின்னாங்க. சரி, கிடைச்ச கலரை மாட்டி உணர்ந்துட்டேன். நீ ரொம்ப கஷ்டப்படுவில்ல, அதுக்காக தான். சரி, இது மெயின்லப்பா, இது மெயின். இந்த பேக் சைடு வந்து brake வந்து இம்பார்ட்டன்ட். ஃப்ரண்ட் கூட பிரச்சனை கிடையாது. ஏன் தெரியுமா? ஃப்ரண்ட் brake பிடிச்சோன்னா வண்டி ஸ்கிட் ஆயிரும். ஸோ பேக்கில் தான் எனி டைம் பிடிக்கணும்.
அதான் பிடிக்கும்.
சரி, எப்போ மாற்றணும்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ நீ மாத்திருப்பீங்க, இப்ப மாத்திருப்பீங்க நீ.
எப்போ மாற்றணும்னு சொல்லி பார்க்கலாம். ஆ, எப்படி மாற்றினேன்? அத்தா ஒரு ஆள், யாரை வச்சுட்டு போயிருப்பேன், எப்படி கொண்டு போனேன் உனக்கு தெரியுமா?
அதான் தெரியும். நான் தான்.
தெரியாது. ஓகே தானே? இப்போ ஹாப்பி தானே?
சரி, எத்தனை ரூபா சொல்லுங்க.
ஹாப்பியா இல்லையா? ஆ, ஐயோ.
எத்தனை ரூபா சொல்லுங்க.
சரி, அந்த இது பிரேக்கை மாட்டுறதுக்கு வந்து ரெண்டு இது வந்து செட்டு 80 ரூபா. ஃபைனலி என் பொண்ணு வந்து பார்த்துட்டா, ஹாப்பி ஆயிட்டா. வழக்கமான பாணியில் வழக்கமான ஸ்டைலில் என் பொண்ணு பதில் கொடுத்தா. பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என் பொண்ணுக்கு அந்த 2 பிரேக்கையும் மாற்றி கொடுத்துட்டா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது வந்து பேக் சைடில் உள்ள brake, அதை தான் பிடிக்கணும். ஃப்ரண்ட்டில் பிடிச்சா ஸ்கிட் ஆயிரும். ஸோ அதுக்காகவே மெனக்கிட்டு நான் கொண்டு போய் மாற்றிட்டு வந்தேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஸ்பெஷல் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். அதாங்க எலுமிச்சம்பழம், அப்புறம் ரூ அப்சா, அப்புறம் ஐஸு, தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தேன். இந்த வெயிலுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படுங்க.
எத்தனை ரூபா?
அது 50 ரூபா.
போய் சொல்லாதீங்க.
ஸோ அந்த 2 பிரேக்கையும் மாற்றுறதுக்கு 80 ரூபா கேட்டாங்க. பிங்க் கலரில் கிடைக்கல, பிளாக் தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஓகே மாற்றிருங்க அப்படின்ட்டு நானும். ஃபைனலி ஒரு விஷயத்த உங்களுக்கு பாயிண்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சைக்கிளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா பார்க்கவே அப்படி நம்மளை கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். சின்ன பிள்ளைங்க சைக்கிள் தான். விலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதில் உள்ள மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக், லைட் வெயிட்டு.
வண்டி தப்பு தவறி கீழே விழுந்துச்சு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் என் பொண்ணுக்கு ஏற்பட்ட மாதிரி தான் இருக்கும் சைக்கிள். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பகுதி மெட்டலாக இருக்கும். இப்போ மெட்டலே என்னால் பார்க்க முடியல, எல்லாமே லைட் வெயிட்டு. அந்த அளவுக்கு தான் வந்து சைக்கிளை ரெடி பண்ணி மார்க்கெட்டில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ஒரு சைக்கிள் எடுக்கும்போது இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிங்க. ஃபேன்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடாதீங்க, அதுக்கப்புறம் நம்ம தான் கஷ்டப்படணும். ஸோ இந்த வீடியோ ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். Tata, bye bye, see you next video.